தியானத்திற்குள் செல்லுவது என்பது என்பது உங்களுடைய சேகரிக்கப்பட்ட தகவல்களிடமிருந்து அப்பால் செல்லுவது என்று அர்த்தம். இந்த தகவல்கள் அல்லது உலக விஷயங்களிலிருந்து முழுமையாக தாண்டிச் சென்றால் அறிதல் ஆரம்பமாகும். அதைக் கற்றுக்கொள்ளுபவர் சற்று வித்தியாசமாகவே இருப்பார். தான் அறிந்து கொண்டிருக்கிறோம் என்று அவர் ஒரு காலம் சொந்தம் கொண்டாடுவதில்லை. அவர் எப்பொழுதும் தன் அறியாமையைப் பற்றி விழிப்பாகவே இருக்கிறார். அவர் எந்த அளவுக்கு அதில் விழிப்பாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் அந்த புதியதை வரவேற்கும் தன்மையில் திறப்பாக இருக்கிறார். நீங்கள் ஏதாவது புதிதாக கற்றது போல அறிந்தால் அதை உடனே ஒதுக்கிவிடவும். இல்லாவிட்டால் அது உங்களுடைய கற்றதில் ஒரு பாகமாகிவிடும் மற்றும் உங்களுடைய சேகரிக்கப்பட்ட விஷய ஞானத்தில் அது ஒரு அங்கமாகிவிடும். உங்களுடைய அறிதல் உங்களுடைய இறந்த கால அனுபவத்திலிருந்து வருமேயானால் அதுவும் கடன் வாங்கப்பட்டதாகிறது. ஏனென்றால் இப்பொழுது நீங்கள் புதிதாக அறிந்த அதே மனிதன் இல்லை. இந்த இல்லை. இந்த விஷய ஞானம் உங்களுடைய இறந்த கால அனுபவத்திலிருந்து வந்தாலும் அல்லது அடுத்தவர்களிடமிருந்து வந்தாலும் அதனில் எந்த வித்தியாசமும் இல்லை. நேற்றைய நான் மிகத் தொலைவில் இருக்கிறது, அது எப்பொழுதோ இறந்துவிட்டது. அதை நீங்கள் உங்களுடைய ஞாபகத்தில் தவிர வேறு எங்கும் காண முடியாது. நீங்கள் எப்படி இப்பொழுது எனக்கு அந்நியமாக இருக்கிறீர்களோ அப்படியேதான் நேற்றையே நானும் பார்க்கப் போனால் அது உங்களை விட மிகவும் அந்நியமாகவே இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் இப்பொழுது எனக்கு மிக அருகில் இருக்கிறீர்கள். இக்கணத்தில் நீங்கள் அமைதியாக இருந்தால் நீங்கள் நானாகவே பாகமாகவே இருக்கிறீர்கள். நீங்கள் என்னுடைய முழு இருக்கிறீர்கள். ஆனால் நேற்று என்னிடம் நிகழ்ந்த ஒன்றை நான் இப்பொழுது உங்களுக்கு தெரிவித்தால், இப்பொழுது உங்களிடம் பேசிக்கொண்டு இருக்கும் அந்த நான் அதே ஆள் அல்ல. அந்த மனிதன் நேற்றோடு இறந்துவிட்டான். அது ஒரு இறந்த அறிவிப்புதான். நான் இந்த கணத்தில் வாழவில்லை என்று அர்த்தம். இப்பொழுது நான் என்னையே அதற்கு ஏதுவாக இருக்க தயாரித்துக் கொண்டுள்ளேன். என் மூலமாக அந்த இறந்தது இப்பொழுது தன்னை உறுதிப்படுத்திக் கொள்ளுகிறது. அந்த இறந்த ஏதோ ஒன்றை நம்புவது என்பது சரியே இல்லை. அது ஒரு காலம் நடக்காது. நான் நேற்றைய ஞாபகத்தோடு இன்றைக்கும் வாழ்ந்தால் நான் இன்றைக்கு வாழ்வதற்கு தகுதியில்லை என்று அர்த்தம். நான் இப்பொழுது இங்கே இந்த கணம் வாழ வேண்டும். இப்பொழுது நிகழ்தலில் வாழ வேண்டும். நான் இப்பொழுது சொல்லுவது அனைத்தும் இந்த கணத்தில் என் மூலமாக வருவதாக இருக்க வேண்டும். அது என்னுடைய இறந்த காலத்திலிருந்து வந்தால் அது கடன் வாங்கப்பட்டதற்குச் சமம். அது இறந்த கால நிகழ்ச்சிதான். அது இறந்த சவம்தான். அது அறிதல் அல்ல.
அறிதல் என்பது அப்போதைக்கப்போது நடப்பது. ஆனால் சகல அறிவிப்புகளும் இறந்த கால விஷய ஞானத்தையும் மற்றும் ஞாபகத்தையுமே சார்ந்து உள்ளது. நீங்கள் உங்களுடைய ஞாபகத்திலிருந்து கடன் வாங்கினால் நீங்கள் இந்த கணத்தில் அறிதலாக இல்லை. ஒருவர் வேறு யாரிடமிருந்தோ அல்லது தன்னுடைய சொந்த பழைய ஞாபகத்திலிருந்தோ எதையும் கடன் வாங்கக்கூடாது. ஒருவர் கணத்துக்கு கணம் வாழ வேண்டும். மற்றும் உங்களிடம் வருபவை அனைத்தும் உங்களுடைய அறிதலில் ஒரு புதிய பாகமாகும் தன்மையில் நீங்கள் வாழ வேண்டும். நான் உங்களை பார்த்தால் எனக்கும் அந்த பார்வைக்கும் இடையில் என்னுடைய ஞாபகம் வராமல் இருந்தால் மட்டுமே என்னுடைய பார்த்தல் என்பது அறிதலாக மாறும். மாறாக நான் உங்களை என்னுடைய பழைய ஞாபகத்தோடு பார்த்தால் நான் இப்பொழுது உங்களை உண்மையிலேயே பார்க்கவில்லை. ஆனால் நான் உங்களை என்னுடைய பழைய ஞாபகத்தோடு பார்க்காவிட்டால் என்னுடைய பார்வை அங்கு தியான தன்மையுடையதாகிறது. அதைப்போல என்னுடைய கை அறிந்த பழைய அனுபவ ஞாபகத்தோடு இப்பொழுது நான் உங்களை தொடாவிட்டால் அந்த தொடுதல் அங்கு தியான தன்மையுடையதாகிறது. ஆகவே இப்படி முன்பு அறியாத தன்மையில் இப்பொழுது இங்கே நிகழும் அனைத்தும் தியானத் தன்மையுடையதாகிறது. மூன்றாவது, நான் அழுத்தமாக சொல்ல விரும்புவது ஒரு தியானத் தன்மையுள்ள மனம் கணத்துக்கு கணம் வாழுகிறது என்பதுதான். அது எதையும் சேர்த்து வைப்பதில்லை. கணத்துக்கு கணம் வருபவைகள் அனைத்தும் அப்போதைக்கப்போது வாழ்கிறது. இப்பொழுது இங்கே என்பதற்கு அப்பால் அது செல்லுவது இல்லை. வருபவை அனைத்தையும் வரவேற்கும் தன்மையில் அது எப்பொழுதும் இங்கேயே இருக்கிறது. இறந்தவை அனைத்தும் இறந்தவையே, சென்றவை அனைத்தும் சென்றவையே. சென்ற காலம் முடிந்துவிட்டது, வருங்காலம் இன்னும் வரவில்லை. இறந்த காலத்திற்கும் வருங்காலத்திற்கும் இடையில் ஏதோ ஒன்று உயிரோட்டமாக இருக்கிறது. இறந்த காலம் என்பது உங்களுடைய ஞாபகத்தின் ஒரு பகுதி, வருங்காலம் என்பது உங்களுடைய எதிர்பார்ப்பின் ஒரு பகுதி. உங்களுடைய மன சம்பந்தப்பட்டது. இரண்டுமே அவற்றுக்கென்று எந்த உயிர்த்தன்மையும் கிடையாது. அவை மனிதனின் படைப்புகள். இந்த உலகத்தில் மனித இனம் இல்லாவிட்டால் இங்கு எந்த எதிர்காலமோ அல்லது இறந்த காலமோ இருக்காது. அப்பொழுது இங்கு, இப்பொழுது இங்கே மட்டும்தான் எந்தவித காலமும் இல்லாமல், எந்தவித வருதலோ அல்லது செல்லுதலோ இல்லாமல் இருக்கும். தியானத்தன்மையுள்ள மனம் இப்பொழுதில் மட்டும்தான் வாழ்கிறது. இது ஒன்றுதான் இருப்பது. ஒரு ஜென் சந்நியாசியை தூக்கிலிட உத்தரவாகியது. அந்த தேசத்து அரசன் அவரை கூப்பிட்டு, உனக்கு இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரம்தான் இருக்கிறது, நீ அதை எப்படி வாழப்போகிறாய் என்று கேட்டான். இதைக் கேட்டு அந்த சந்நியாசி சிரித்தவாறு, நான் எப்பொழுதும் வாழுவது போல கணத்துக்கு கணம். என்னை பொறுத்தவரையில் இந்த கணத்துக்கு மேலே எதுவும் கிடையாது. ஆகவே எனக்கு இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரம் இருந்தால் என்ன? இருபத்தி நான்கு வருடம் இருந்தால் என்ன?
எனக்கு இதில் எந்த வித்தியாசமும் இல்லை. நான் எப்பொழுதுமே கணத்துக்கு கணம் வாழ்ந்து வந்திருப்பதால் இந்த கணமே எனக்கு அதிகம்தான். இருபத்தி நான்கு மணி நேரம் என்பது மிக அதிகம். இந்த ஒரு கணமே எனக்கு போதும் என்றார். அந்த அரசனால் அவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த சந்நியாசி மேலும் அரசனிடம், நான் உங்களை ஒன்று கேட்க அனுமதி கொடுங்கள். நீங்கள் தொடர்ந்து இரண்டு கணங்கள் ஒரே சமயத்தில் வாழ முடியுமா என்று கேட்டார். யாருமே அப்படி வாழ்ந்தது கிடையாது. வாழ்வதற்கு ஒரே வழி ஒரு சமயத்தில் ஒரு கணம் வாழ்வதுதான். தொடர்ந்து இரண்டு கணங்கள் உங்கள் கையில் கொடுக்கப்படவில்லை. ஏன் அந்த ஒரு கணமே உங்களுடைய கையில் இல்லை, உங்கள் வசம் இல்லை. நீங்கள் சற்று உங்களுடைய இறந்த காலத்துக்குச் சென்றாலோ அல்லது வருங்காலத்தை எதிர்நோக்கினாலோ அதை உங்களால் முழுமையாக பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அது மிகவும் வழுக்கும் தன்மை படைத்ததாகவே இருக்கும். அது உங்களிடமிருந்து சுலபமாக நழுவிவிடும். நீங்கள் அதை சுலபமாக தவற விட்டுவிடுவீர்கள். இப்பொழுது இங்கே எதையும் வாங்கும் தன்மை படைத்த மனம்தான் அப்படி ஒரு தியானத்தன்மை நிகழக்கூடிய ஒரு தகுந்த ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த முடியும். நான்காவது, இறுக்கமாக இருத்தல். தியானத்தைப் பற்றி நினைக்கும் மற்றும் பேசும் மக்கள் தியானத்தை கடுமையாகவும் இறுக்கமாகவும் அணுகுகிறார்கள். அதை அவர்கள் வேலையாகவே கருதுகிறார்கள், விளையாட்டாக அல்ல. ஆனால் நீங்கள் அதை இறுக்கமாக அணுகினால் உண்மையாக நிகழக்கூடிய சூழ்நிலையை உங்களால் ஒரு காலம் ஏற்படுத்த முடியாது. கடுமையாக இருத்தல் என்பது இறுக்கம்தான். ஒரு இறுக்கமான மனம் ஒருபோதும் தியானத்தன்மையில் இருக்காது. அது நீங்கள் தியானத்தை ஒரு குழந்தையின் விளையாட்டு போலவே எடுத்துக்கொள்ள வேண்டும். தியானத்தன்மையுள்ள மக்கள் விளையாட்டுத்தனம் உள்ளவர்களாகவே இருக்க வேண்டும். உயிர் தன்மையோடு விளையாடிக் கொண்டு, வாழ்க்கையோடு விளையாடிக் கொண்டு, எடையற்று, இறுக்கமற்று, வேலை செய்யும் மனநிலையில் இல்லாமல் ஓய்வான மனநிலையில், அந்த ஓய்வான கணத்தில்தான், அந்த விளையாட்டான கணத்தில்தான் அந்த நிகழ்வு ஏற்படுவது சாத்தியம். ஒரு கடுமையான அல்லது இறுக்கமான மனம் மதத்தன்மையுடையதாக முடியாது. ஆனால் எல்லா பழைய மதவாதிகளும் மிகவும் கடுமையாகவே இருக்கிறார்கள். அது எப்படி இருக்கிறது என்றால், நீண்ட முகத்தோடு கூடிய ஒரு வியாதி பிடித்தவன்தான் மதத்தன்மையுடையவன் போல. ஆனால் தியானம் என்பது ஏதோ நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒன்று அல்ல. அது எந்தவித நோக்கமும் கொண்டது அல்ல. அதனுடைய முடிவு அதிலேயே அடங்கி இருக்கக்கூடிய ஏதோ ஒன்றுதான் அது. ஆகவே அதனாலேயோ மற்றும் அதன் மூலமாகவோ நீங்கள் அடையக்கூடியது எதுவும் இல்லை. அதை எதற்கும் நீங்கள் ஒரு கருவியாக கையாள முடியாது.